தமிழ் வகுப்பில் நம்ம அடுத்த சிறுகதை எது பார்க்க போகிறோம் அப்படின்னா யதார்த்தம் அப்படிங்கிற சிறுகதை. தமிழ்ச்செல்வி அவர்களால் எழுதப்பட்ட ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு சிறுகதை தான் இந்த சிறுகதை. இது என்ன அப்படின்னா, ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு மக்களோட வறுமை நிலையை வந்து பதிவு செய்கிறதா இந்த சிறுகதை அமைஞ்சிருக்குது. இந்த சிறுகதையில் முக்கியமான பாத்திரங்கள் யார் அப்படின்னா கண்ணம்மா, மாரியப்பன், மாரியப்பனோட அம்மா, ஒரு சின்ன ஒரு கை குழந்தை, இவங்க தான் அதில் வந்து இடம் பெற்றிருக்காங்க. இல்லை என்ன அப்படின்னா, கண்ணம்மாவும் மாரியப்பனும் அன்றாடம் காய்ச்சிகள்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா? அன்றாடம் வேலைக்கு போய் அன்றாடம் சம்பாரிச்சு அன்றாடம் சாப்பிட்டுக்கிட்டு அன்றாடம் கடன் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பணத்தில் ஒரு வாழ்பவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் கண்ணம்மாவும் மாரியப்பனும். கிடைச்ச வேலைக்கு போவாங்க, கூலி வேலைக்கு, எந்த வேலையாக இருந்தாலுமே கிடைச்ச வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது தான். கடனும் கப்பியுமாம் தான் அவங்களோட வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் அவங்களுக்கு நடவு வேலை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது சீசன் வேலை, என்னைக்கு வந்து மழை பெய்யுதோ, என்னைக்கு விவசாயம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோ அப்போ மட்டும்தான் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த கண்ணம்மாவுக்கு மாரியப்பனுக்கு பிறந்த அந்த குட்டி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருது அந்த பையனுக்கு. அப்போ கண்ணம்மா சொல்கிறா, இன்னைக்கு வந்து பையனுக்கு ரொம்ப காய்ச்சலாக இருக்குது, அதனால் நான் வரல, நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாரியப்பன் சொல்லும் போது தான் மாரியப்பன் வந்து மனசு வந்து ஒரு மாதிரி கவலையாகுது. ஏன்னா கடன் வாங்கியிருக்காங்க, இதில் கண்ணம்மாவோட மூக்குத்தி வேற அடகுல இருக்குது. அப்போ சொல்கிறான், நம்ம சாயந்தரம் வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய்க்கலாம், ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போனாதான் உன்னோட அடகு வச்சிருக்க மூக்கத்தியாவது நம்ம திருப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாரியப்பன் சொல்கிறான். இந்த இடத்துல நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த குடும்ப மூக்குத்தி வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு தங்க பொருள் தான். அந்த மூக்குத்தியை கூட அடகு வச்சு அந்த குடும்பம் வந்து ஒரு வாழ்க்கையை நடத்துது அப்படின்னா அந்த குடும்பத்தோட வறுமை நிலை வந்து இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். அப்போ இந்த இடத்துல கண்ணம்மாவும் சரின்னு சொல்கிறா, அவன் சொல்கிறது சரின்னு படுது. அப்போ அவசர அவசரமாக போயிட்டு மாரியப்பன் என்ன பண்ணுறான்னா, அந்த கடை ஒரு பண்ணையும் ஒரு காய்ச்சல் மாத்திரையும் வாங்கி கொண்டு வந்து கண்ணம்மா கையில் தர்றான். அதை வந்து கண்ணம்மா தன்னோட அந்த குட்டி பையனுக்கு கொடுத்துட்டு வேலைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. போகும்போதே மாரியப்பன் என்ன சொல்லி அனுப்புகிறான் அப்படின்னா, சேத்து நண்டை பிடிச்சிட்டு வா, சாயந்தரம் ரசம் வச்சு கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு உடம்பு சரியாயிரும். அதே மாதிரி போயிட்டு சாயந்தரம் வரும்போது மடி நிறைய நண்டு பிடிச்சும் கொண்டு வர்றா. இதை தட்டி போட்டு நம்ம ரசம் வச்சு தன்னோட பையனுக்கு தரலான்னு சொல்லிட்டு வரும்போது தான் வீட்டுக்கு வந்து பார்த்தா தன்னோட பையனுக்கு அவ்வளோ காய்ச்சல் கொதிக்குது, ரொம்ப அதிகமாக கொதிக்குது. கண்ணம்மாவும் மாரியப்பன் பதறிக்கிட்டு போயிட்டு தன்னோட குழந்தைய நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பஸ்ஸும் சரியான நேரத்துக்கு வந்துடுது. ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வரல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ்கள்கிட்ட வந்து என் பையனை காப்பாற்றி கொடுங்க, ரொம்ப காய்ச்சலாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த நர்ஸுகள் ட்ரீட்மெண்ட் தரமாட்டேங்கிறாங்க, டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேஷண்ட்டு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்ணம்மாவுக்கு தான் தன்னோட குழந்தை. அந்த பாசத்தில் என்ன பண்ணுறான்னா போய் காலில் விழுகிறா, நர்ஸோட காலில் விழுகிறா, ரொம்ப அதிகமாக காய்ச்சல் இருக்கு, என் பிள்ளையை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்ணம்மா அழுறதை பார்த்துட்டு ரொம்ப தாங்க முடியாமல் அந்த நர்ஸ் என்ன பண்ணுறான்னா வேகமாக வந்து ஒரு ஊசியும் போடுறா அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குழந்தை வந்து கொஞ்சம் தூங்குது, அரை தூக்கத்தில் இருக்குது. அப்போ கண்ணம்மாவும் மாரியப்பன் என்ன நினைக்கிறாங்கன்னா, குழந்தை வந்து ஊசி போட்டனால தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி வந்து ரெண்டு பேத்துக்கும் வருது. அப்போ அங்கங்கேயே கிடைச்ச இடத்துல ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. இப்போ மாரியப்பன் என்ன நினைக்கிறான்னா, காலையில் என்னோட தாய், மாரியப்பனோட அம்மா, என்னோட அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அம்மா காலையில் வந்துடுவாங்க, வந்ததுக்கப்புறமா பையனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியப்பன் நினச்சி ரெண்டு பேரும் படுத்து தூங்கிடுவாங்க. ஒரு அன்டைம் ஆயிரும். அப்போ தான் கண்ணம்மாவுக்கு யதார்த்தமாக ஒரு முழிப்பு வரும். முழிச்சு பார்க்கும்போது தான் தன்னோட குழந்தை இறந்தது அவளுக்கு தெரியும். அவளால் தாங்கிக்க முடியல, ரொம்ப கதறி அழுறான். அந்த ஆஸ்பத்திரியில் எல்லாரும் வர்றாங்க, அனுதாபப்படுறாங்க. மாரியப்பனாலையும் தாங்கிக்க முடியல. கொஞ்ச நேரத்தில் அந்த குட்டி பையனோட பாட்டியும் வர்றாங்க. மாரியப்பனோட அம்மாவும் அங்கே வரும்போது தான், அங்கே வந்த இடத்துல தான் தெரியுது தன்னோட பேரன் வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போதே ஒரு ரசம், புளி ரசமும் சாப்பாடுன்னு எடுத்துக்கிட்டு வர்றா. ஒரு 15 ரூபா டீ கடைக்கார்ட்டேருந்து கடன் வாங்கிட்டு வந்திருக்கா மாரியப்பனோட அம்மா. அப்போ இப்போ அந்த குழந்தை ஒரு பணமாக இருக்குது. அந்த பணத்தை வந்து ஒரு கால் டாக்ஸியில் வச்சு கூட்டிகிட்டு போகணுன்னா கூட ஒரு 250 ரூபா ஆகும். ஆட்டோவில் கூட்டிகிட்டு போனால் ஒரு 150 ரூபா ஆகும். அந்த காசு கூட அவங்கள்ட்ட இல்லை. இப்போ 3 பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, பஸ்ஸில் தூக்கிட்டு போகலாம், ஆனால் பணம்னு காமிச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மாரியப்பன் கண்ணம்மாட்ட அழுதுறக்கூடாது, நம்ம அழுதுட்டோம் அப்படின்னா பஸ்ஸுலேருந்து இறக்கி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தன்னை கட்டி தன்னோட மனைவியை பஸ்ஸில் ஏற்றி அந்த பணத்தையும் அந்த குட்டி பையனையும் துண்டு போத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் கண்ணம்மா கதறி அழுதுட்டு ஓடி வந்து மகனை பிடிச்சி கட்டி எழுந்துருவா. தாங்கிக்க முடியாது, கண்டக்டர் இறக்கி விட்டுருவாரு. அப்போ இந்த இடத்துல தன்னோட அந்த பையனை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க, அடக்கமும் பண்ணிடுவாங்க. தன்னோட குழந்தை இறந்த துக்கம் தாங்காமல் கண்ணம்மா என்ன பண்ணுவான்னா ஒரு இடத்துலையே படுத்திருப்பாள். அப்போ படுத்திருக்கும் போது தான் அவங்களோட மாமியார் வந்து, மாரியப்பனோட அம்மா வந்து சொல்லுவா, இப்படியே படுத்திருந்தா போதுமா, எத்தனை நாளைக்கு இப்படி படுத்திருக்கிறது, நாமளும் கடன் வாங்கியிருக்கோம், கடன்லாம் கட்டணும், 15 ரூபா டீ கடைக்காரர்கிட்ட இருந்தால் அன்னைக்கு கூட வாங்கிட்டு வந்தேன், இந்த கடன் கட்ட நம்ம வேலைக்கு போகணும்ல, அதனால நீ வேலைக்கு போ, உன்னோட மனசு மாறும், அதனால நீ வேலைக்கு போகணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல தன்னோட மாமியார் சொல்கிறது கண்ணம்மாவுக்கு சரின்னு படும். அப்போ உடனே அவன் என்ன பண்ணுவான்னா, வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த நீச்ச தண்ணி பழைய கஞ்சி இருக்கும், அதை எடுத்து ஒரு தூக்குவாளியில் ஊற்றிக்கிட்டு வேகமாக வீட்டை விட்டு கொண்டையை தட்டி போட்டுட்டு வேகமாக வீட்டை விட்டு வெளியில் போய் இன்னைக்கு எப்படினாலும் நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட வீட்டை விட்டு வெளியேறி போகிறதா இந்த யதார்த்தம் சிறுகதை முடியும். எப்பவுமே துக்கம்னாலும் மகிழ்ச்சினாலும் அந்த ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான். தன்னோட சொந்த மகன் இறந்துட்டான், அந்த துக்கத்தை கூட முழுமையாக அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. வேலைக்கு போகிறத தான் அவங்க எதிர்பார்த்துட்டு போகிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க தமிழ்ச்செல்வி. ரொம்ப.